எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் ப்ரொமோ 3 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாயாவும் பூர்ணிமாவும் விஷ்ணு ஏன் டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சான் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட வசனங்கள் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரொமோ 3ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டினியூஷன் தான் டாஸ்க். நம்ம காலைல வந்து ஒரு ப்ரொமோ போட்டாங்கல்ல, ரெண்டாவது ப்ரொமோ, அதில் வந்து விஷ்ணுவை பற்றி பூர்ணிமா பேசுனாங்க தெரியுமா? அது முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம் தான். பட் பூர்ணிமாவும் விஷ்ணுவை யூஸ் பண்ணி சில இடங்களில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம்ல. இப்போ அர்ச்சனா போல்ட் எனஃபாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயா வந்து பேசுனது அர்ச்சனா பற்றி, அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நான் தான் டைட்டிலு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு ஆட்கள் மத்தியில் தினேஷ் மட்டும் தான் அப்படி சொல்லி திரியிறாரு, எனக்கு தான் டைட்டில் வேணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் மாயா வந்து அர்ச்சனாவை சொல்கிறதும் அர்ச்சனா வந்து மாயாவை சொல்கிறதும் இந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. சரியா? எல்லாருடைய புரிதலும் அப்படி தான் வந்து இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் நமக்கு டஃப்புங்கிறது தெரிஞ்சு போய் மாயா கரெக்டாக யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளே மாட்டி கொஞ்சம் மாற்றுறாங்க. என்ன அப்படின்னா கேமராக்காக எல்லா விஷயத்தையும் இவங்க போய் பதிவு பண்ணுறாங்க அர்ச்சனா. ஸோ அதை ஏன் யாரும் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது முழுவதுமாக நம்ம பார்த்துட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம், என்னன்னு தெரியாது. சரி, எதுக்கு கேமராக்காக பண்ணுறாங்க, என்ன அவங்க ஜட்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை பார்த்து சொல்லுவோம். அது ஒன்று இருக்குது. 3 மணி லைவில் அதை விரிவாக டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தினேஷை பற்றி பர்சனல் அட்டாக் முறையில் இவ்வளோ நம்ம கேவலமாக பேசியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக கேம் கேவலமாக பேசுனது இவர், பர்சனலாக கேவலமாக பேசுனது விசித்ரா. இவங்க ரெண்டு பேருமே சொன்னால் ஓகே. பட் நீங்கள் மட்டும் தினேஷை மட்டும் சொன்னீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும். அதை எப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத அதை பார்க்கணும். மூணாவதாக விஷ்ணு வந்து பிரேக் பண்ணிட்டான் உண்மையவே. என்ன அப்படின்னா இந்த மாதிரி விஷ்ணு பூர்ணிமா அப்படிங்கிறத கொண்டு வந்தது யார்? மாயா தான். ஸோ மாயா ஒன்று தான், பூர்ணிமா ஒன்று தான் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஆடுறான். அதாவது டிஸ்ட்ராக்ட் பண்ணி ஒருத்தவங்களை எமோஷனலாக காலி பண்ணுற கேம் வந்து இங்கே ஆடிட்டு இருக்குது இவங்க. என்னை பற்றி பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி மாயா வந்து சொல்லுவாங்க உடனே. ஆமாங்க, நீங்களும் இவங்களும் ஒன்று தானே, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. அப்போ விஷ்ணு பேசும்போது இந்த டிஸ்ட்ராக்டு எமோஷன் இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ வந்து மாயா வந்து அப்படின்ற மாதிரி மூஞ்சி வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் நக்கலாக மாக்கிங் பாடி லாங்குவேஜ் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் சொல்லக்கூடாது மாக்கிங்னு, இதெல்லாம் சொன்னால் ரெட் கார்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான். சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது த்ரீ, இதை பற்றி விரிவாக அப்புறம் பார்ப்போம். சரியா? இப்போ பூர்ணிமா அண்ட் மாயா இரண்டு பேரும் சேர்ந்து விஷ்ணுவை பற்றி கிட்டத்தட்ட பயங்கர நீளமாக கருத்துக்கள் வந்து பேச தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மாயா வந்து நான் அப்பயே சொன்னேன், அவனெலாம் நீங்கள் இது பண்ணாதீங்க, இப்போ பாருங்கள், இப்போ ஃபைனல்ஸ் வரைக்கும் உங்கள் பேர் தான் எடுத்து யூஸ் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரியா? ஸோ இப்போ வரைக்குமே அவன் வந்து உங்களை பேடாக ப்ரேட்டர் பண்ணுறான். ஏன்னா மார்னிங் ஆக்டிவிட்டிலே பேசிட்டார், இந்த மாதிரி யாரையும் நம்பிடாதுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன், பார்த்து நம்புங்க, எல்லாரும் வந்து நம்மளை யூஸ் பண்ணிடுவாங்க ஒரு சில பேர்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதை வந்து யாரை மீன் பண்ணி சொன்னார்னா பூர்ணிமாவையும் மாயாவும் தான். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னங்க இப்போ ஃபைனலுக்கு போகிறப்ப கூட என்ன திருப்பி விட்டு கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பூர்ணிமா ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ மாயா வந்து ஏற்றி விட்றாங்க.
ஏன்னா எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றினா தான் எரியும் அப்படின்றதுனால மாயா வந்து இங்கே வந்து கேம் ஆடுறாங்க. சரி விட்டு தள்ளுங்க அப்படின்றாங்க. இல்லைங்க, என்ன யூஸ் பண்ணான் கேமுக்காக, அவ்வளோ தூரம் வந்து என் கூட வந்து மன்னிப்பு கேட்டு கேப்டன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணால், ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கும் வந்து எனக்கு சப்போர்ட் கேட்டான். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நான் லிஸ்ட் அவுட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் இப்போ எப்படி ஆகி போச்சுன்னா, நான் அவனை யூஸ் பண்ண மாதிரியும் நான் அவனை யூஸ் பண்ணி தூக்கி போட்ட மாதிரியும் அவன் வந்து வந்து கதை கட்டிகிட்டு இருக்கான். இது எப்படி ரெண்டு பேரும் தான் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க பூர்ணிமா. அந்த விஷயத்தை நான் பாராட்டுறேன் பூர்ணிமாவை. சரியா, அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து விஷ்ணு கிட்ட சில விஷயங்கள் சொன்னேன், அவரும் சொன்னார். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தான் அப்படி பேசிகிட்டு இருந்தோம். பட் இப்போ அவர் என்னமோ உத்தம மாதிரி, நான் என்னமோ வந்து கொலை குத்தம் பண்ண மாதிரி என்ன திருப்பி விடுறது அப்படிங்கிறது வந்து என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே போய் கூட உட்காந்து பேச முடியுது. இது வந்து மேக்கப் ரூமில் பேசுனது கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் மேலே பேசுனாங்க. அது எல்லாமே இதுதான். நான் வந்து கல் மேட்டரில் அவன் டார்கெட் பண்ணல, நான் இந்த மேட்டரில் அதை வந்து பேசலை அப்படின்ற மாதிரி இதெல்லாம் பேசணும்னா நமக்கு வந்து இன்னொரு 10 நிமிஷம் பேசலாம். ஏற்கனவே நடந்த விஷயங்களில் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, இது ஒரு பக்கம் எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் அங்கே போய் ஜி ஸ்கொயரில் நின்று உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அழுகுறாங்க. ஆக்சுவலாக என்ன அவர் தான் யூஸ் பண்ணி கேம் விளாண்டாரு, என்கிட்ட தான் அவர் வந்து க்ளோஸ் பண்ணி எல்லாரும் வந்து ஆடினாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் உங்ககிட்ட யூஸ் பண்ணி விஷ்ணு கேம் ஆடா ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடினீங்கல்ல பூர்ணிமா, அது நம்ம ஒத்துக்க முடியாது. மாயாவுடைய நிழலாகத்தான் நீங்கள் இந்த வீட்டில் இருந்ததுனால அவங்களுடைய பிரதிபலிப்பு தான் உங்கள் மேலே இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட கேம் நீங்கள் விளையாண்டுட்டு நீங்கள் வந்து நேர்மையான கேம் விளையாண்டுன்னு பீத்திக்க கூடாது. ஸோ மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.